லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
ஒரு அண்மை செய்தி. கைவினை கலைஞர்கள் எட்டு பேருக்கு கைவினை பொக்கிஷம் விருதுகளை வழங்கி கௌரவித்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கைவினை கலைஞர்கள் எட்டு பேருக்கு கைவினை பொக்கிஷம் விருதுகளை வழங்கி கௌரவித்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கைவினை கலைஞர்கள் எட்டு பேருக்கு கைவினை பொக்கிஷம் விருதுகளை வழங்கி கௌரவித்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கைவினை கலைஞர்கள் எட்டு பேருக்கு கைவினை பொக்கிஷம் விருதுகளை வழங்கி கௌரவித்துள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சிறந்த பத்து கைவினை கலைஞர்களுக்கு பூம்புகார் விருதுகளை வழங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சிறந்த பத்து கைவினை கலைஞர்களுக்கு பூம்புகார் விருதினை வழங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கைவினை கலைஞர்கள் எட்டு பேருக்கு கைவினை பொக்கிஷம் விருதுகளை வழங்கி கௌரவித்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சிறந்த பத்து கைவினை கலைஞர்களுக்கு பூம்புகார் விருதுகளை வழங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கைவினை கலைஞர்கள் எட்டு பேருக்கு கைவினை பொக்கிஷம் விருதுகளை வழங்கி கௌரவித்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சிறந்த பத்து கைவினை கலைஞர்களுக்கு பூம்புகார் விருதுகளை வழங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.